ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா சுவையான ஹோட்டல் ஸ்டைலில் பூரி கிழங்கு ரெடி பண்ணலாம். எப்படின்னு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நான் பெரிய கிழங்கு ரெண்டு கிழங்கு எடுத்திருக்கேன். பெரிய கிழங்கா இருக்கனால அதை கட் பண்ணி போட்டிருக்கேன். கட் பண்ணி போட்டால் கொஞ்சம் சீக்கிரம் வேகுங்கிறதுக்காக இப்போ தண்ணி ஊற்றிடுவோம். அது மூங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றி குக்கரில் வச்சு மூடி போட்டு ஒரு ரெண்டு விசில் போட்டு எடுத்துருவோம். உருளைக்கிழங்கு வெந்துருச்சு. வெந்துருச்சான்னு பார்த்துருவோம். வந் வெந்துருச்சு பாருங்கள். இந்த உருளைக்கிழங்கைன்னு உரித்து எடுத்து மசிச்சு எடுத்து வச்சிடலாம். உருளைக்கிழங்கு உள்ளே போட்டாச்சு பாருங்கள். நல்லா அதை ஒரு ரெண்டு கிண்டி கிண்டி விட்டு நம்ம இதுக்கு இப்போ வந்து கிழங்குக்கு தேவையான தண்ணி ஊற்றிடுவோம். தண்ணியை ஊற்றி நம்ம ஒரு பத்து நிமிஷம் கொதிக்க வச்சா ரெடி ஆயிரும். சூப்பரான கிழங்கு பூரி கிழங்கு ரெடி ஆயிரும். பத்து நிமிஷம் கொதிக்க விட்டுருவோம். கிழங்கு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம கிழங்குக்கு தேவையான உப்பு சேர்த்துருவோம். அவ்வளோதான், சூப்பர் டேஸ்டியான கிழங்கு ரெடி ஆயிடுச்சு. இதை பூரி கூட சேர்த்து சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், பாய். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.